என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமாக இருந்தாலும் நடத்தி காட்டி விடுவேன். என் தங்கமே, உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை உன் அப்பா நான் நடத்தி காட்டப் போகிறேன். இன்று உன் குழப்பங்கள் தெளிவடைய போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கும். எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளராதே. உன் அப்பன் நான் இருக்கின்றேன். ஏதோ ஒரு உறவின் அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, விரைவில் அது நடக்கும். சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்காகத்தான் நான் உன்னை வழிநடத்தி செல்கிறேன் என்பதை நன்காக புரிந்து கொள். முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிட்டு நான் தான் முட்டாள் என்று ஒற்றுக்கொண்டு சிரித்தபடி நகர்ந்துவிடு. எப்பொழுதும் புலம்பிக் கொண்டிருக்காதே. எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார், உனக்குள் தைரியம் கிடைத்துவிடும். என் வைரமே, உன் பலம் என்னவென்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படி என்றால் எந்த செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள். நீ தோற்றுவிட மாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்து நில். அவர்களின் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் உன் பெற்றோரை மகிழ்ச்சியாக வைத்திரு. ஏனென்றால் உன் பெற்றோரின் பிரார்த்தனை உன்னை எளிதில் வெற்றி பெற வைத்திடும். வசதியாக வாழ்பவர்களை விட வலியோடு வாழ்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். வசதியாக வாழ்பவர்களுக்கு வலி தெரியாது, வலியோடு வாழ்பவர்களுக்கு வாழ்க்கை புரியாது. யாரை நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அவர்களால் உனக்கு சிறிதளவும் நல்லது நடக்கப் போவதே இல்லை. அதை உனக்கு உணர்த்தவே இவர்களின் சுயரூபத்தை உனக்கு நான் காண்பித்தேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாயே. அவர்களை நம்பி உன் பொருட்களையும் நீ இழந்து விட்டாய். அந்த கெட்ட காலத்தை மறந்துவிடு. மனிதனாக பிறந்துவிட்டால் அனைத்தையும் தாண்டி போகத்தான் வேண்டும். உன் கஷ்டங்களையெல்லாம் மறந்துவிடு. உன்னுடைய வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு. அப்பொழுதுதான் உனக்குள் தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணம் பிறக்கும். என் தங்கமே, உன் மனதை நீ சந்தோஷமாக வைத்துக்கொள். உன் வேண்டுதல் எல்லாம் பலிக்கும். என் செல்ல பிள்ளை நீ.
இந்த நிமிடம் நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலை கூடிய விரைவில் சரியாகி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். நம்பிக்கையோடு இருந்தால் உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். என் தங்கமே, நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. நீதி நேர்மை என்று நல்ல வழியில் தான் செல்கிறேன், ஆனால் கஷ்டப்படுகிறேன். மற்றவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்கள். நல்லதே நினைத்து நல்லதே செய்யும் நான் மட்டும் கஷ்டப்படுகிறேனே என்று சொல்கிறாய். எப்பொழுது என் துயரம் தீரும்? இன்னும் எத்தனை நாட்கள் தான் நான் காத்து கொண்டு இருக்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். ஏதோ என் குழந்தையே, நான் உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன். இப்பொழுது உன் வீட்டில் தான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். ஓவியமாகவும் உன்னுடைய மனதிலும் நானே அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன்னுடைய கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் என அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. நீ ஏதேனும் தீய நிகழ்வுகளில் கால் வைத்து விட்டால் எதுவும் உன்னை தீண்டாமல் நானே உன்னை பாதுகாப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை பூங்காவனமாய் மாற்றுவேன். உனக்கு ஒன்றை கூறுகிறேன் கேள். என் மீது முழுமையான பக்தி உடையவர்கள் சிலர், அப்பா, இப்பொழுது என்னால் கஷ்டத்தை சிறிதளவு கூட தாங்க முடியவில்லை. இதற்கு மேல் என்னால் கஷ்டத்தை அனுபவிக்கவே முடியாது. அதை தாங்கும் சக்தி சிறிதளவு கூட எனக்கு இல்லை. அதனால் எனக்கு மரணத்தை தாருங்கள் என்று வேதனையோடு சொல்கிறீர்கள். அப்படிப்பட்டவர்களின் வார்த்தைகளை கேட்டவுடன் என் இதயம் தூள் தூளாய் நொறுங்கி விடுகிறது. அந்த வார்த்தைகளால் நான் கரைந்து போய்விடுகிறேன். நான் என் பிள்ளைகளை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அப்படிப்பட்ட நான் ஏன் மரணத்தை அளிக்க வேண்டும்? என் பிள்ளையே, எப்படிப்பட்ட துன்பை வந்தாலும் நீ என்னை மட்டுமே நினை. என்னை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய கர்ம வினைகள் அதன் சுபாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துவிடும். எப்படி தாமரை இலை மேல் தண்ணீர் ஒட்டாதோ, நீ என்னை நினைக்கும் பொழுது உன்னை கர்ம வினை தீண்டாது. ஆம் தங்கமே, என்னை மட்டுமே நினைத்து கொண்டு உறங்கு. எழுந்திருக்கும் பொழுதும் என்னையே நினைத்து கொண்டு எந்திரி. எப்பொழுதும் என்னை மட்டுமே நினைவில் வைத்து கொண்டிரு. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் அமைதியோடும் இரு என் தங்கமே. எந்த தந்தையும் என் மகளுக்கோ மகனுக்கோ மரணம் வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டான். அப்படித்தான் நானும். உன் வாழ்க்கை இன்று இல்லை என்றாலும் நாளை கண்டிப்பாக மகிழ்ச்சியாக மாறும். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. என் பிள்ளை நீ என்றும் அழக்கூடாது. உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இதுவரை உன் எதிரிகள் ஆடினார்கள், நீ கண்கலங்கி நின்றாய். இனி அப்படி நடக்கப் போவதில்லை. உன் ஆட்டத்தை உன் அப்பன் நான் ஆடப் போகிறேன். என் பிள்ளைகளுக்காக ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போகிறேன். நீ கொஞ்சம் ஓய்வெடு.
இனி அனைத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிறைவான வாழ்க்கை நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். என் மனம் நிறைந்த ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. நீ இதுவரை எதை இழந்திருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட சிறப்பான ஒன்று உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில சமயங்களில் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று கூட நீ யோசிக்கிறாய். அப்படியெல்லாம் நினைக்காதே. குழம்பிக் கொண்டே இருந்து இப்பொழுது உன் முகம் சோகமாக இருக்கிறது. சில சமயம் உன்னுடைய பிரச்சனைகளை யாரிடமாவது சொல்லலாம் என்று நினைக்கிறாய். சொல்லவும் முடியாமல் தவிக்கிறாய். என்னை புரிந்து கொள்ளவும் யாருமில்லை, எனக்கு உதவி செய்யவும் யாருமில்லை என்று என்னிடத்தில் புலம்புகிறாய். என் தங்கமே, உனக்கு உதவி செய்வதற்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் உன் அப்பா நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்களுக்காக ஏங்கி தவிக்கிறாய்? இனி எதற்கும் கவலை வேண்டாம். உன் வாழ்க்கையில் என்னுடைய ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நீ சீரும் சிறப்புமாக வாழ்வாய். மன தைரியத்தை மட்டும் விட்டுவிடாதே. உன்னை நான் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். என்றும் உனக்கு துணையாக உன் பக்கத்தில் இருப்பேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் உனக்கு துணையாக உன் பின்னால் உன் அப்பன் நான் இருப்பேன். இனி எதற்கும் நீ கலங்கவே கூடாது. நீ செல்லும் இடமெல்லாம் நானே உனக்கு துணையாக இருப்பேன். சகல சௌபாக்கியங்களும் பெற்று உன் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக வாழ்வாய். இனி நீ விரும்பியதெல்லாம் ஒவ்வொன்றாக உன் கையில் வந்து சேரப்போகிறது. நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நடக்கும்.